ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். தேங்காய் சாதம் பன்னீர் பொட்டேட்டோ ஃப்ரை. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேங்காய் சாதம் செய்யறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தப்பருப்பு சேர்த்து லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ இது வறுப்பட்டோன்னே உடச்சி வச்சுருக்க பத்து முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். நம்ம இதை வறுக்கும்போது மிதமான தீயில வச்சு தான் வறுக்கணும். இதோட காரத்துக்காண்டி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை இலை சேர்த்துக்கோங்க. இது தேங்காய் எண்ணெயில் இந்த சாதம் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஓரளவு நல்லா வறுபட்டுருச்சு. இது கூட கொஞ்சமாக நான் இன்றைக்கி தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். சாதம் வடிக்கும்போது நான் கொஞ்சம் உப்பு சேர்த்து வடித்தனால இதில் அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே நான் வந்து ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து தேங்காய் பழுப்பெல்லாம் மிக்சியில் அரைச்சும் எடுத்துக்கலாம், அல்லது கையில் வந்து இந்த மாதிரி துருவியும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடயே நான் வந்து வேக வச்சு ஆற வச்சு எடுத்துருக்க ஒன்றரை கப் அளவு சாதம் சேர்த்துக்கிறேன். சாதம் வந்து நல்லா ஆறி இருக்கணும், அப்போ தான் வந்து குழையாமல் இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. சாதம் சேர்க்கும்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாதம் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்தளவு உதிரி உதிரியாக இருந்தால் தான் சாதம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு எதுவும் பத்தாட்டி நீங்கள் லைட்டாக தூள் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட சூப்பரான தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம சைடிஷ் வந்து பன்னீர் பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே இதில் மீடியம் சைஸ் ரெண்டு பொட்டேட்டோ வந்து தோல் சீவி நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பொட்டேட்டோ நல்லா வெந்து வரணும், அதுக்கப்புறமா தான் பன்னீர் சேர்க்கணும். இப்போ பொட்டேட்டோ ஓரளவு நல்லா குக் ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா நான் நூற்றம்பது கிராம் பன்னீர் சேர்த்துருக்கேன். இது ஆல்ரெடி பன்னீர் எப்படி செய்யுதுன்னு நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வேணால் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. பன்னீர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பன்னீர் வந்து ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. பன்னீர் வந்து கொஞ்ச நேரத்துலேயே டக்குன்னு வெந்துடும், ஃபைவ் மினிட்ஸில். இது ரொம்ப நேரம் குக் ஆனால் ரொம்ப ட்ரையாக ரஃப் ஆகிடும். அதனால் டக்குன்னு நீங்கள் எடுத்துடலாம். இப்போ நம்மளோட சூப்பரான பன்னீர் பொட்டேட்டோ ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. வீக்லி ஒரு டைம் இந்த மாதிரி சிம்பிளாக லன்ச் செஞ்சு கொடுத்துர்லாம். காய் எதுவும் இல்லைங்கிற பட்சத்தில் தேங்காய் மட்டும் இருந்தால் நீங்களும் இதே மாதிரி தேங்காய் சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.